Hi friends, A R B coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இது ஐநூறு ரூபாய் note, happy birthday note, serial number Q U இருபத்தி மூணு ஜீரோ ஏழு நாற்பத்தி ஒம்பது. இந்த தேதியில் பிறந்தவர்கள் நிறைய பேர் இருப்பார்கள். அதாவது Kodi Ramakrishna Indian film director இந்த தேதியில்தான் பிறந்தார். அது மாதிரி உங்களுக்கு தெரிந்த ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, இந்த தேதியில் பிறந்தவர்களாக இருந்தால் அவர்களுடைய பிறந்த தேதியில் உள்ள இந்த நோட்டை கிஃப்டாக கொடுத்தால் ரொம்ப சந்தோஷப்படுவார்கள். எங்களுடைய வீடியோவில் தொடர்ந்து happy birthday note போட்டு கொண்டிருக்கின்றோம். அதனால் தவறாமல் ஏஆர்பி coin சேனலை பார்க்கவும், ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.